வந்து சாப்பிட்டு பாக்குறேன். ஐயா, இது ஃபுல்லா ஆயிலா இருக்கத்த, இதெல்லாம் நல்லா இல்ல. ஆயிலா? ம்.
ஆமாத்த, இவ்வளவு ஆயில் தான் சாப்பிட்டு வயிறு வலியா போயிருக்கா.
மிளகு எல்லாருக்கும் மாலை வணக்கம். மிளகு ஜீரகம் போட்டிருக்கேன்.
ஐயோ, வயிறு வலிக்கு வாழும்.
ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடுறேன்.
அந்த ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே நானே சாப்பிட்டு காலி பண்ணிடுறேன்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம்.
மடனு, அது என்ன பீஸ் பீஸா கிடக்கு?
அம்மா, அது பூண்டு ஊறுகாமா, பூண்டு ஊறுகால பூண்டுல இருக்கும்.
அரைச்சிட்டு வந்துடுவோம்.
வந்து ஒட்டிக்கிட்டு
இதில் உப்பு மிளகு போட்டு அரைச்சிருக்கேன்.
ஹாய் முத்து, அக்காவுக்கு ஒரு சிக்கன் ரோல். ஓகே.
ஐயோ, முட்டை போடக்கூடாது.
சுட சுட வெஜ் ரோல் வாங்க வாங்க.
முத்து, அக்காவுக்கு ஒரு சிக்கன் கட்லெட்ரா.
காரசாரமா வெஜ் கட்லேட்.
முத்து, அக்காவுக்கு
முத்து மாமாக்கு சுறா ஃப்ரை இல்லையா?
நினச்சி நினச்சி போட வேண்டியதான். இது ப்ரெட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன்.
அர்ச்சனா,
பிரெட் ரோஸு.
ஏமா இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
தேவையில்லாத என் வீட்டை நாசம் பண்ணிட்டீங்களா?
பயந்துட்டேன்.
விடுமா, சும்மா பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கடா பொண்டாட்டி? அர்ச்சனா, அர்ச்சனா. எங்க கட்லெட் காலையில வச்சு அலாரம் மாதிரி அலறிட்டு. நீங்க என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்க?
புட்டு மொளா புட்டு.
என்ன
சின்ன பாத்தியா, எங்க அம்மா எவ்வளவு ஷார்ப்னு சொன்னா கண்டுபிடிச்சாங்க பாத்தியா? ஓ மிட்டாமணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா எண்ணெய் ரொம்ப பிடிக்காது அந்த ஃபேனு. அதனால அந்த ஃபேனில் வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது வந்து மரவள்ளிக்கிழங்கு மாவு.
உங்க அம்மா பொட்டாசி பிரச்சனைக்கெல்லாம்
மரவள்ளிக்கிழங்கு மாவில் நம்ம
கால் பண்ண உனக்கு கூட்டிட்டு வந்து போ, அங்கேயே
ஃபிங்கர் ஃபிங்கர் ஃப்ரை வந்து செய்ய போகிறோம். ஆனால் நீங்கள் அந்த மாவை செய்யும்போது இங்கே காமி, நான் மாவை வந்து நல்லா பிணையும் போது ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும், பயந்துடாதீங்க.
உப்பு போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த மாவு பார்த்தாவே பயம் வந்துடும். வெறும் மாவை பிணைஞ்சிக்கினா நல்லா மரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு இது பண்ணியிருக்கேன். வேக வச்சு உரிச்சிட்டு மசிக்க முடியலைன்னா மிக்சி சாரில் போட்டு தான் நான் அடித்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்து பயமாக வந்துடும். பயப்படாதீங்க. இந்த மாதிரி மா பச்சரிசி மாவு போட்டு பிணைய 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 இறுகிரும். அப்புறம் நம்ம இந்த மாதிரி ஃபிங்கர் சைஸில் வந்து இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். அப்புறம் நான் ப்ரெட்டு தூள் வந்து ப்ரெட்டு தூள் ப்ரெட்டை கட் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸ் செஞ்சுருக்கோம். நம்மளே வீட்டிலே செஞ்சிட்டோம். உங்களுக்கு காமிக்கல வீடியோ. இந்த சைடில் உள்ள ப்ரெட்டு முழு ப்ரெட்டு எடுத்து சைடில் உள்ளதை மட்டும் கட் பண்ணி மிக்சி சாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். பிள்ளைங்களுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸு. தள்ளி புடின்னு சொல்லியிருக்கேன் ஆயிரம் தடவை. இது இந்த ஃபேனுக்கு வந்து நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சோண்டு ஊற்றினாவே போதும். நிறைய ஆயில் ஊற்றி பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஃபேன் வேணும்னாலும் நீங்கள் மீஷோவில் தான் வாங்கணும் நாங்கள். இப்போ இதில் வந்து நனைச்சிட்டு இதில் இந்த மாதிரி நனைச்சிட்டு இப்போ இதில் ப்ரெட்டில் அப்படி நனைச்சிட்டு
ரெடியா மாமே?
போட்டுடலாம்.
உங்க ரெண்டு பேருக்கும் மூணு நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ள ஒருத்தர் கை ஒருத்தர்
ப்ரெட்டு தூள் நிறைய செஞ்சுட்டோமா, எதுக்கும் தேவைப்படும்.
ஓகே, நான் மூணுன்னு சொல்லுவேன். மூணு.
நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். நீங்களும் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் உங்களுக்கு நிறைய வகையான ஐட்டம்லாம் செய்யலாம். அந்த மரவள்ளி கிழங்குல நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு கொடுங்க நம்ம குழந்தைங்களுக்கு. இங்கே பாருங்கள், அழகாக வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். திருப்பி விடணும். இங்கே பாருங்கள், அழகாக வெந்துடும். ஆயிலெலாம் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். ரொம்பலாம் எண்ணெயில் பொரிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரிக்கெல்லாம் வேண்டாம். இது லைட்டாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கலாம். கொஞ்சம் மேலே தூக்கம், ஆவி பிடிக்காம இங்கிட்டு தள்ளி பிடிங்க. சூப்பரான கட் ஃபிங்கர்ஸ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது குழந்தைங்களுக்கு. ஆக்சுவலாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ஆனால் டைம் ஆயிடுச்சு எல்லா வேலையும் பார்த்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. இந்த ஃபேன்ல எல்லாமே போட்டுக்கலாம். ஈஸியாக மீன்லாம் வறுக்கலாம். ஹோட்டலில் மாதிரியே வந்து மீன் வறுத்துக்கலாம். பாருங்களேன், சூப்பராக வந்துடுச்சு. Wow, super. இந்த ஃபேன் வந்து நிறைய நம்ம நேரம் ரெடி பண்ணி வச்சுருந்தா டக் டக்குன்னு போட்டிருக்கலாம். என்ன ஆயில் வந்து அதிகமாக சேர்க்காதவங்க இந்த ஃபேன் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா ஆயில் கம்மியாகவும் யூஸ் பண்ணலாம், ஹெல்த்தியாகவும் யூஸ் பண்ணலாம் குழந்தைங்களுக்கு. நீங்களும் ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்லாம். இந்த ஃபேன் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ எல்லாம் புரட்டாசி மாதம்னால எல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுங்க, அழகாக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கையிலே பிரட்டி விடுற மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. அருமையான ஃபிங்கர்ஸ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் நான் சொல்கிறது மாதிரி இதில் வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கே பயம் வந்துடுச்சு, என்னடா அப்படி வந்துருச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்தாதான் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகுது. வெறும் இதில் செய்ய முடியாது. பிரெட் கிராம் வந்து கடையிலையும் விற்கிது, நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இதுக்குன்னு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. நம்ம கையிலே திருப்பி விடுற மாதிரியே தான் நல்லா வெந்துட்டுருக்கு. சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபுல்லாக எல்லாத்துலேயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடலான்னு. நல்ல மணமாக இருக்குங்க,
வந்தா நான்
ருசியாகவும் இருக்கும்.
நம்பல, அடிக்கிறாங்க. ஒரு வழியா நான் நியூயார்க்ல வந்துட்டு வந்துட்டேன். அம்மா கிட்ட சொல்ல
பிள்ளைங்க இன்றைக்கி ப்ரெட்டு தூள்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வர சொல்லி இது செஞ்சே ஆகணும்னு உடனே அடம் பிடிச்சிட்டாங்க. மணி எட்டு மணி ஆக போது இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஆளுக்கு ஒரு ஃபிங்கர் ஃப்ரை வந்து சாப்பிட்ருவாங்க. அழகான ஃபுல்லாக வச்சோம்னா நல்லா வேகும். நம்ம வந்து இது செஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கோம், அதனால் வெந்துட்டுருக்கு பாருங்கள். அதோடைய வரி வரியாக இருக்கிறதெல்லாம் அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த பிளேட்டில். Wait and see. ம்
ஒரே ஒரு தத்தோட ஃபேக்டரி அடிச்சதால எல்லா பிரச்சனையும்
நல்லா இந்த ப்ரெட்டு ஸ்மெல்லு அவ்வளோ டேஸ்ட்டாக மனம். இந்த ப்ரெட்டு எடுத்து வை கவரில்.
அதே கவர்ல வச்சிருக்காங்க.
ஆமாம், நாளைக்கு ஏதாவது போட்டு செஞ்சு சாப்பிடலாம்.
நான் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, அதையும் போட்டுடலாம். ஒரே இதுவே இல்லைன்னா இதுக்கு வந்து அரை லிட்ரு எண்ணெய் வேணும் இதை பொரிச்சு எடுக்க. நம்ம எவ்வளோ கொஞ்சம் தான் ஊற்றினோம் பாருங்கள், அதிலே வெந்துருச்சு. சூப்பரான மரவள்ளி கிழங்கு கிழங்கு ஃபிங்கர்ஸ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஆரோக்கியமான டேஸ்ட்டாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஆக்சுவலாக இந்த ஃபேன் இல்லைன்னா நீங்கள் கடாயில் எண்ணெயை ஊற்றி பொரிச்சு கூட கொடுக்கலாம். என்கிட்ட இந்த ஃபேன் இருக்கிறதுனால நான் இதுலேயே போட்டேன். ஏன்னா கம்மியாக எண்ணெய் பிடிக்கும். கை பிடித்து கையெல்லாம் அப்படியே பிடிச்சி பிடிச்சி பிடிச்சிட்ருக்கோம் இந்த கிழங்கு. அதோடைய கரண்டி கொடுத்துருந்தாங்க. இந்த பாருங்கள், கரண்டி கொடுத்துருக்காங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். வாவ். இப்போ கொஞ்சம் சிம்மாக வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஏற்கனவே போட்டு அதெல்லாம் எடுத்துடலாம். சூப்பராக பாப்பா தான் ஒரே அடம், செஞ்சே ஆகணும் செஞ்சே ஆகணும் அப்படின்னு. சூப்பராக வெந்துடுச்சு. சிம்லேயே வச்சுக்கலாம். நல்ல மணமாக இருக்குங்க. கடாயில் நல்லா அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா இதை வந்து ஒன்று ஒன்றா பொரித்து எடுக்க முடியும். நம்ம இப்போ இந்த ஒரே ஃபேனில் கொஞ்சோண்டு ஆயில்லையே நம்ம செஞ்சு முடிக்க போகிறோம். எல்லோரும் வச்சுருப்பீங்க, இல்லாதவங்க இந்த மாதிரி ஃபேன் வாங்கி செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா கூட எண்ணெயிலே பொரிச்சு பொரிச்சு சூப்பராக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. கட்லட் ஃபிங்கர்ஸ் செமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த பக்கமெல்லாம் வேகலை. சூப்பராக வெந்துடட்டும். காலையிலேருந்து இதை செய்யுங்க செய்யுங்கன்னு மதியமே வேக வச்சிட்டோம் நம்ம. ஆனால் இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. வீடெல்லாம் தொடச்சி சாமி கும்பிட்டு செய்கிறதுக்கு இப்போ தான் டைமே கிடச்சிது. டிஷ்யூ பேப்பர் எடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் அந்த டிஷ்யூ பேப்பரில் ஒட்டிரும்.
நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்குது. நல்லா ஸ்கிரிப்பியாக. அடுப்பை கொஞ்சம் ஏற்றினோம்னா நல்லா வெந்துடும் எல்லாம். ஒன்று போதும், ஒன்று போதும். நான் ஒய் இன்னைக்கு நைட் டிஃபன் இதுதானா?
ம்.
ஸ்நாக்ஸு. அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டோம். நல்லா சுறு சுறு சுறுசுன்னு சவுண்டு கேட்குது. மீன் அன்னைக்கு இதிலே வறுத்து பார்க்கணும். ஒரு நாளைக்கு மீன் வறுத்து பார்க்கலாம். சூடாக இருக்குது, சூடு இது பண்ணலை. இது இது வந்து டைட் வைக்கிறதோ?
ஆமா.
சரி, வேறு எடு. உருகிறாம கரண்டி எடு, ஸ்பூன் மாதிரி. ப்ரெட்டு துண்டெல்லாம் அப்படியே அழகாக பொரிஞ்சு வந்துச்சு. சூப்பராக பொரிஞ்சிச்சு. நல்லா மணமாக, செம்ம மணமாக இருக்கு. செம்ம டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த ஃபேனில் ஒன்று உடச்சி வச்சு ஆற வச்சு சாப்பிட்டு என்ன எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு சொல்லுங்கள். எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம நம்ம இதுலேயே பொரிச்சு எடுத்துட்டோம் சூப்பராக. இதான் ஃபஸ்ட்டு போட்டது. செஞ்சிட்ருக்கையிலே சூடாயிடுச்சு. அருமையான இதில் நிறைய டிஷ்ஷு செய்யலாம். மரவள்ளி கிழங்கு இப்போ சீசன், அதில் நம்ம மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்புக்கு. சூப்பரான மரவள்ளி கிழங்கு வேகட்டும். ஆறுனதை பார்ப்போம். வாவ், சூடாக இருக்குது. ஆ பாருங்கள். இதோட உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் இருந்துச்சுன்னா அதையும் ஊற்றி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
என்ன சாஸ் இருக்கு?
ஆ அருமையாக இருக்கா? அருமை அருமை.
எங்க ரெட் சில்லி சாஸ்லாம் இருக்கு? சொல்லிட்டு வரேன்.
இன்னைக்கு சூப்பர் வேட்டங்க. ரொம்ப முடிஞ்சிருச்சா என்னன்னு பார்த்துக்கோ. செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கட்லெட்டு டேஸ்ட்டுக்கு கட்லெட்லாம் தாண்டிடும், அருமையாக இருக்குது. நான் இதில் வந்து மிளகாத்தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு கரம் மசாலாலாம் போட்டிங்கன்னா இன்னும் தூக்கலாக இருக்கும். இதுவே இன்னும் அருமையாக இருக்குங்க. போதும், எல்லாத்தையும் எடுத்துருவோமா? அது எதுக்கு? அதை அது ரெட் சில்லி எடுக்கிற?
அதுவும் தொட்டு சாப்பிடலாம்.
இதை எடுத்துட்டு பாரு, இதை எடுத்துட்டு பாரு இருக்கான்னு. ரெட் சில்லி இன்னொன்று என்னமோ இருக்குல்ல, அந்த கண்ணு தெரியாது.
இந்தா.
தட்டில் வச்சு சாப்பிடுங்க.
அப்படியே ரெண்டு வாய் சாஸ்.
ஜாஸ்தி தேவையில்லையா? செம்ம ருசியாக இருக்குது. சூப்பராக. மரவள்ளி கிழங்கு சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. எந்த கிழங்கா அப்படின்னு இந்த டேஸ்ட்டை ஃபிங்கர் ஃப்ரை பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பிள்ளைங்களுக்கு அசத்துங்க. பிள்ளைங்க ஆரோக்கியமாக உணவை சாப்பிட்டு கொடுங்க. இப்போ எல்லாம் மழை காலம். வீட்டிலேயே எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் செய்ய முடியுமோ செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலோட வீட்டில் செஞ்சு கொடுங்க. சூப்பராக ஆயிடுச்சுங்க. அருமையானது. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல் வீடியோ போட்டிருக்கலாம். இதெல்லாம் எப்படி க அரைச்சோம், இது எப்படி ரெடி பண்ணோம், இது ரெடி பண்ணணும். கொஞ்சம் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் டைம் டைமிங் ஆகிருந்தனால உட்காந்துட்டே அங்கே டிவி பார்த்துட்டே இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து இதில் செய்கிறதுக்கு மட்டும் வந்துட்டோம். அடுப்பில் செமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த என்னென்ன போட்டிங்க அப்படின்னு உங்களுக்கு வீடியோ வேணால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம லிங்க் இது அவங்களுக்கு சொல்கிறோம். இப்போவுமே சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸு, சூப்பரான ஃபிங்கரில் ஃபிங்கர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.